வணக்கம். இஞ்சி சாப்பிடுவதால் குணமாகும் நோய்கள். இஞ்சி பல நோய்களுக்கு மருந்தாக பயன்படுகிறது. கர்ப்ப காலத்தில் ஏற்படும் வாந்தி மற்றும் குமட்டலை எளிதில் குணமாக்க இஞ்சி சாற்றினை குடித்து வரலாம். கர்ப்ப காலத்தில் ஏற்படும் பசியின்மையை போக்க இஞ்சியில் துவையல், ஊறுகாய் போன்றவற்றை தயாரித்து சாப்பிடலாம். இஞ்சி சாற்றை பாலில் கலந்து சாப்பிட்டு வர உடல் எடை குறையும். மேலும் வயிறு சம்பந்தப்பட்ட நோய்கள் அனைத்தும் தீரும். இஞ்சி சாற்றில் வெல்லம் கலந்து சாப்பிட்டு வர வாத கோளாறுகள் நீங்கும். இஞ்சி சாற்றில் உப்பு சேர்த்து கலந்து தொடர்ந்து 3 நாட்களுக்கு சாப்பிட்டு வர பித்தத்தினால் வரும் தலைச்சுற்று, மலச்சிக்கல் குணமாகும். இஞ்சியில் துவையல், பச்சடி செய்து சாப்பிட்டு வர மார்பு வலி, களைப்பு, மலச்சிக்கல் தீரும். இஞ்சி மற்றும் பூண்டு 10 கிராம் எடுத்து அரைத்து 1 கப் வெந்நீரில் அரைத்தவற்றை சேர்த்து கலந்து தொடர்ந்து 2 நாட்களுக்கு காலையும் மாலையும் சாப்பிட்டு வர மார்பு வலி குணமாகும். இஞ்சி துவையல் சாப்பிட்டு வர வயிறு உப்புசம், வயிறு இரைச்சல் குணமாகும். இஞ்சியை புதினாவோடு சேர்த்து துவையலாக்கி சாப்பிட பித்தம், அஜீரணம், வாய் துர்நாற்றம் நீங்கும். உடலுக்கு சுறுசுறுப்பை தரும். இஞ்சி மூட்டு வலி, சதைப்பிடிப்பு போன்ற வலிகளையும் குறைக்கும் ஆற்றல் கொண்டது. இஞ்சி கடுமையான போதையையும் முறிக்கும் வல்லமை கொண்டது. இஞ்சியை அன்றாட உணவில் சேர்த்து வருவதன் மூலம் பல நோய்களிலிருந்து விடுபடலாம். மேலும் இது போன்ற ஆரோக்கிய குறிப்புகளை தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.